மகா புத்திசாலியான அபிகாயில், விசுவாசமுள்ள தாவீது. இஸ்ரவேலிலே மாகோன் என்னும் ஊரில் மிகப்பெரிய செல்வந்தன் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் நாபால். கர்மேலில் அவனுடைய தொழில் துறை இருந்தது. அவனுடைய மனைவியின் பெயர் அபிகாயில். அவள் மகா புத்திசாலியும் ரூபவதியுமாயிருந்தாள். அவன் அப்பொழுது கர்மேலிலே தன் ஆடுகளை மயிர் கத்தரித்துக் கொண்டிருந்தான். நாபால் தன் ஆடுகளை மயிர் கத்தரிக்கிற செய்தியை வனாந்தரத்தில் தாவீது கேள்விப்பட்டு தம்முடைய ஊழியக்காரரில் 10 பேரை அழைத்து நாபாலின் சுக செய்தியை விசாரித்து, உம்முடைய குமாரனாகிய தாவீது எங்களை அனுப்பினான் என்று அவனுக்கு சொல்லுங்கள் என்று அவர்களை அவனிடத்தில் அனுப்பினான். தாவீதின் ஊழியக்காரர் சென்று அதை தாவீதின் பெயரால் நாபாலிடம் சொன்னார்கள். நாபால் தாவீதின் ஊழியக்காரருக்கு பிரதியுத்தரமாக, தாவீது என்பவன் யார்? ஈசாயின் குமாரன் யார்? தங்கள் எஜமான்களை விட்டு ஓடி போகிற வேலைக்காரர் இந்நாளில் அநேகர் உண்டு. நான் என் அப்பத்தையும் என் தண்ணீரையும் என் ஆடுகளை மயிர் கத்தரிக்கிறவர்களுக்காக நான் அடித்து சமையல் பண்ணுவித்ததையும் எடுத்து இன்ன இடத்தார் என்று நான் அறியாத மனுஷருக்கு கொடுப்பேனோ என்றான். தாவீதின் வாலிபர் தங்கள் வழியே திரும்பி தாவீதினிடத்தில் வந்து இந்த வார்த்தைகளை எல்லாம் அவனுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது தாவீது தன் மனுஷரை பார்த்து, அவரவர் உங்கள் பட்டயத்தை கட்டிக்கொள்ளுங்கள் என்றான். அவரவர் தங்கள் பட்டயத்தை கட்டிக்கொண்டார்கள். ஏறக்குறைய 400 பேர் தாவீதுக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது நாபாலுடைய மனைவி அபிகாயிலிடம் அவனுடைய வேலைக்காரரில் ஒருவன் நடந்ததை சொல்லி, அந்த மனுஷர் வனாந்தரத்தில் நாங்கள் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த போது எங்களுக்கு மிகுந்த உபகாரியாயிருந்தார்கள். நாங்கள் அவர்களிடத்தில் இருந்த நாளெல்லாம் இரவும் பகலும் எங்களுக்கு மதிலாயிருந்தார்கள். நம்முடைய எஜமானனோ அவர்கள் பேரில் சீறினார். இப்போது நீர் செய்ய வேண்டியதை கவனித்து பாரும். நிச்சயமாய் நம் எல்லார் மேலும் ஒரு பொல்லாப்பு வருகிறதா இருக்கிறது என்றான். அப்பொழுது அபிகாயில் தீவிரமாய் அப்பங்களையும் திராட்சரசத்தையும் சமையல் பண்ணப்பட்டிருந்த 5 ஆடுகளையும் இன்னும் வறுத்த கோதுமை அத்திப்பழ அடைகளையும் எடுத்து கழுதைகளின் மேல் ஏற்றி தன் வேலைக்காரரை பார்த்து, நீங்கள் எனக்கு முன்னே போங்கள், இதோ நான் உங்களுக்கு பின்னே வருகிறேன் என்று சொல்லி ஒரு கழுதையின் மேல் ஏறி சென்று ஒரு மலையின் மறைவில் இறங்கி வருகையில், இதோ தாவீதும் அவன் மனுஷரும் அவளுக்கு எதிராக இறங்கி வந்தார்கள். அபிகாயில் தாவீதை காண்கையில் தீவிரமாய் கழுதையை விட்டு இறங்கி தாவீதுக்கு நேராக முகங்குப்புற விழுந்து பணிந்து அவன் பாதத்தில் விழுந்து, என் ஆண்டவன், இந்த பாதகம் என்மேல் சுமரட்டும். நீர் நாபால் என்னும் இந்த பேலியாளின் மனுஷனை ஒரு பொருட்டாக எண்ண வேண்டாம். உம்முடைய அடியாளாகிய நானோ என் ஆண்டவன் அனுப்பின ஆட்களை காணவில்லை. இப்போது உம்முடைய அடியாள் என் ஆண்டவனுக்கு கொண்டு வந்த காணிக்கை ஏற்றுக்கொண்டு உம்மை பின்பற்றுகிற வாலிபருக்கு கொடுப்பாராக. உமது அடியாளின் பாதகத்தை மன்னியும், என் ஆண்டவன் கர்த்தருடைய யுத்தத்தை நடத்துகிறவராமே என்றாள். அப்பொழுது தாவீது அபிகாயிலை நோக்கி, உன்னை இன்றைய தினம் என்னை சந்திக்க அனுப்பின இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ தீவிரமாய் என்னை சந்திக்க வராமல் இருந்தாயானால் பொழுது விடியும் மட்டும் நாபாலுக்கு ஒரு நாயும் உயிரோடு வைக்கப்படுவதில்லை என்று உனக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு இடங்கொடாதிருக்கிற இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்று சொல்லி அவள் தனக்கு கொண்டு வந்ததை தாவீது வாங்கி கொண்டான். நீ சமாதானத்தோடு உன் வீட்டுக்கு போ, இதோ நான் உன் சொல்லை கேட்டு உன் முகத்தை பார்த்து இப்படி செய்தேன் என்றான். பொழுது விடிந்த பின்பு இந்த காரியங்களை அபிகாயில் நாபாலுக்கு அறிவித்தாள். அப்பொழுது அவன் இருதயம் செத்து அவன் கல்லை போலானான். கர்த்தர் நாபாலை வாதித்ததினால் ஏறக்குறைய 10 நாளைக்கு பின்பு அவன் செத்தான். அன்புக்குரியவர்களை, 3 காரியங்களை சொல்கிறேன். ஒன்று, கோபத்தோடு வந்த தாவீதின் கோபத்தை மாற்றிய அபிகாயிலின் வார்த்தைகள். மெதுவான பிரதியுத்தரம் கோபத்தை ஆற்றும். இரண்டாவது, தன்னை சந்திக்கும்படியாக வந்த அபிகாயிலிடம் என்னை சந்திக்கும்படியாக கர்த்தர் உன்னை அனுப்பினார் என்று சொன்ன தாவீதின் விசுவாசம். அவரால் இல்லாமல் அணுவும் அசையாது என்கிற விசுவாசம். மூன்றாவது, நாபாலின் கடினமான வார்த்தை. கடுஞ்சொற்கள் கோபத்தை எழுப்பும். பிரியமானவர்களே, நம்முடைய வார்த்தையும் விசுவாசமும் எப்படிப்பட்டதாக இருக்கிறது?